ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பிருகு மகரிஷி அருளிய துல்லிய ஆசினூல் 22/3/2024 வெள்ளிக்கிழமை. அவலம் அவலம் அகிலமெங்கிலும் அவலம், அழிவை நோக்கியே பயணமாக அகிலமெங்கிலும் அவலம் கூடிட அமைதி காப்பது ஏனப்பா? அப்பனே அரங்க முருகா, அவதார மகிமை உலகுக்கு உணர்த்தி காப்பாக வந்தருள்வாய் என வேண்டி கண்டுரைப்பேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை பிருகு மகரிஷியானும் அச்சமர சோபகிருது சேல் திங்கள் ஆசிதனை நவதிகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள் 22/3/2024 வெள்ளிக்கிழமை. அறிவிப்பேன் உலக நலம் வேண்டி வேண்டிய ஞானியர்கள் படை வேலவன் சக்தி ஆணைப்படி தொண்டன பிரணவ குடிலில் இறங்கி தொடர் சேவை ஆற்றி வர வருகின்ற காலம் ஞானவான்கள் வையகம் முழுக்க வளர்ந்து தருமமே தழைக்க நல்லாட்சி தலைவன் முருகனே ஆசி தரும் ஆசி தரும் ஞான ஆட்சி மலர இருக்க. ஆனாலும் நடப்பின் கொடுமை பசிப்பினி துன்பம் போல உலகினில் பாதகம் பெருகி லஞ்ச லாவண்யம் லாவண்யம் பெருகி கடமை ஆற்றவே ஊழல் முறைகேடாக மாறி அவனியும் சுயநலம் கொண்ட அரக்கர் பிடியாக மாறி மாறியே கொடுமை மிகுந்து வர மாற்றம் நிகழாதா என வேண்டி ஆறுதல் தேடும் மக்களுக்கு அபயமென வந்தருள் செய்ய செய்யவே அவதாரம் புரிந்த நல் சிவராஜ யோகி அரங்கனே ஐயமர சடுதி வெளிப்பட்டு அகிலம் காப்பாய் என வேண்டியே வேண்டிய கலியுக மக்கள் வேண்டி வேண்டி பிரணவ குடிலை உண்டான அணுகி பணிந்து உயர்வான தரும சேவையாற்றி ஆற்றியே சீடர்கள் எனும் அடையாளம் உலகமெல்லாம் பெருக மாற்றம் உலக பாதுகாப்பாய் மாறும் மா பாதகங்கள் யாவும் முடிவுறும் துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.